H R Pictures Riya Shibu தயாரிப்பில் சியான் விக்ரமின் வீரதீர சூரன் மார்ச் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல நம்மோடு இணைந்திருக்கிறார் salem manikandan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சங்கர்.
ரொம்ப ஒரு பரபரப்பான சூழல் அரசியலை பொறுத்த வரைக்கும். edappadi palanisamy அமித்ஷாவை மீட் பண்ணிட்டு வந்திருக்காரு. கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நிமிடம் வந்து பேசியிருக்காங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்து கிடைச்சிட்டு இருந்தது. இன்னைக்கு அதிகாரப்பூர்வமுமே edappadi palanisamy சொல்லிட்டாரு, நாங்க வந்து பேசணும், அதெல்லாம் உண்மைதான், தமிழ்நாட்டு பிரச்சனைகள் குறித்தெல்லாம் வந்து பேசணும் அப்படின்லாம் பேசியிருக்காரு. அரசியல் குறித்து வந்து அஹ், பேசப்படலை அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா வந்து ரெண்டு பேருமே ஒரு அரசியல் சார்ந்திருக்கக்கூடிய நபர்கள் அப்படிங்கறனாலையும் கண்டிப்பா அரசியல் பேசப்பட்டிருக்கும். அது எல்லாமே ஒரு ஒரு சீக்கிரட்டா நடந்திருக்கும். உங்களுக்கு எதுவும் தகவல் கிடைச்சிருக்கா ரெண்டு பேரும் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு?
முதல் விஷயம், சங்கர் சர்மாவை எப்ப பாக்குறப்பையும் நல்லா கலகலன்னு நல்லா பிரிஸ்கா ஃப்ரெஷ்ஷா இருப்பாரு. நேத்து பதினொன்றரை மணிக்கு சென்னை ஏர்போர்ட்ல இருந்து விஸ்தாரா ஏர்லைன்ஸ் கிளம்பின உடனே நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். பார்த்தா சார் கொஞ்சம் மூட் அவுட்ல இருக்கிறாங்க, உங்ககிட்ட பேச முடியாதுன்னாங்க. இப்ப பார்த்தாலும் ரொம்ப டல் அடிச்சு போயிருக்கீங்க. என்ன சர்மா, ஏதாவது உடம்புக்கு சரியில்லையா? நல்லா தானே இருக்கிறீங்க? எப்பயும் போல தானே இருக்கிறீங்க?
நல்லாதான் இருக்கேன்.
உற்சாகத்தோட தானே இருக்கிறீங்க?
ம்.
சரிங்க, சந்தோஷம். அதாவது பொறுப்புள்ள தமிழக சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் திரு edappadi palanisamy மரியாதைக்குரிய இந்திய அரசினுடைய உள்துறை அமைச்சர் amit shah அவர்களை சந்திச்சார். இதை வந்து நேத்து காலையில பதினொன்றரை மணிக்கு அவர் கிளம்புறப்பயே இந்த நேற்று இரவு எட்டு மணிக்கு உள்துறை அமைச்சர் அவர் சந்திக்க போறார் அப்படிங்கிற விஷயத்தை என்னுடைய ஊடக நண்பர்கள் எல்லாத்திட்டையும் நான் பகிர்ந்து கொண்டு தெரியப்படுத்தினேன். இதுல என்ன அப்படின்னா, திரு edappadi palanisamy அவர்கள் இன்னைக்கு விமான நிலையத்துல, டெல்லி விமான நிலையத்துல கொடுத்த பேட்டி அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தன்னுடைய பயண நோக்கம் என்ன, எதற்காக அமித்ஷாவை சந்தித்தேன் அப்படிங்கிறதுல அது மாற்று கருத்தே இல்லை. தமிழக நலன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து இன உணர்வு, மொழி உணர்வை தூண்டி விட்டு சட்டசபையில நாடகம் ஆடுறது, இந்த முட்டி போனவங்க, முழங்கால் போனவங்க, தோத்து போனவங்க, தோக்க போறவங்க, அரசியல் அரங்குல இருந்தே காணாத போறவங்க எல்லாம் கூட்டு வச்சு நான் வந்து டீலிமிட்டேஷனுக்கு எதிராக மாநாடு போடுறேன்னு நடிக்கிறதெல்லாம் விட்டுட்டு ஆக்கப்பூர்வமான ஒரு கட்சி, அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, போராடி நாங்கள் பதினோரு மருத்துவக் கல்லூரி வாங்குவோம், ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுப்போம், இன்று நாங்கள் ஆளாமல் எதிர்கட்சியாக இருந்தாலும் எங்களுடைய கடமையை செய்வோம் அப்படின்னு தன்னுடைய கடமையை செஞ்சிருக்கார் திரு edappadi palanisamy. காலையில பாத்தீங்கன்னா வர்ற ஒரு பிரபல நாதி நாளிதழில் பாத்தீங்கன்னா தின இந்த விலைப்பட்டியல் போடுற மாதிரி கொலைப்பட்டியல் போட்டுட்டு இருக்கிறாங்க. எங்கே செல்கிறது தமிழ்நாடு? இரண்டாவது பீகாராக மாறுகிறதா தமிழ்நாடு? இன்னைக்கு நைட்டு படுக்க போன நாம நாளைக்கு காலையில பத்திரமா உயிரோட இருக்குமாங்கிற அளவுக்கு இருக்கிற இங்க இருக்கிற சட்ட ஒழுங்கு சீர்கேடு, மற்ற விஷயங்கள், போதை கலாச்சாரத்தோட இந்திய தலைநகரா தமிழ்நாடு மாறிக்கிட்டு வர்ற விஷயங்கள் எல்லாம் பேசிட்டு அதே சமயத்துல நான் அபிஷியல் செய்தி தொடர்பாளர் இல்ல, அதே சமயத்துல அதிமுக மற்றும் பாஜக அரசியலை கூர்ந்து நோக்குபவன் அப்படிங்கிற அடிப்படையில சொல்றேன். நாங்க தமிழக நலனை மட்டும்தான் பேசுறோம் அப்படின்னு சொன்னா என்ன பிரதான விஷயம், யாரை நம்பி நாம அரசியல் நடத்துறோமோ அந்த மக்கள் பிரச்சனையை பேசிட்டு அரசியலும் பேசினார்கள் அப்படிங்கிறது தான் நான் அறிஞ்ச செய்தி. ஒரு நல்ல தொடக்கத்தின் ஆரம்ப புள்ளியாத்தான் நான் அதை பார்க்கிறேன். நான் அடிக்கடி உங்க இதுலயே கூட சொல்லியிருக்கிறேன், நாட்டுக்கு modi சேட்டுக்கு எடப்பாடி ரெண்டு பேரும் கூட்டணி பிரிஞ்சிருந்த காலத்துல கூட modi இருந்தா இந்த நாடு நல்லா இருக்கும், எடப்பாடி இருந்தா தமிழ்நாடு நல்லா இருக்கும் அப்படிங்கறத நான் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருந்தேன். அதை நோக்கி ஒரு முன்னெடுப்பை இரண்டு பேரும் எடுத்திருக்கிறார்கள். அதோடைய ஒரு தொடக்க புள்ளி தான் மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அவர் சந்திச்சது அப்படிங்கிறது நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம்.
நேத்து edappadi palanisamy அங்க டெல்லி போனவுடனே செய்தியாளர் சந்திப்பின் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது அங்க நடந்து வரும்போதே என்ன சொல்றாருன்னா, புதிய கட்டிடம் வந்து அதிமுக அலுவலகம் இங்க ஓபன் பண்ணப்பட்டிருக்கு, அது பாக்கறதுக்காக தான் நான் வந்தேன், வேற எந்த விஷயம் இல்ல அப்படின்னு சொல்லி காலையில ஒண்ணு சொல்றாரு. சாயந்தரம் வந்து பார்த்தா திடீர்னு வந்து amit shah மீட் பண்றாரு. அப்போ இது காலையிலேயே அவர் சொல்லியிருக்கலாமே, அப்ப என்ன வந்து அவரை தடுக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போ ரகசியமா சந்திக்க வேண்டியது, அப்போ ஊடகங்கள்லாம் இருந்தனால அந்த சந்திப்பு வெளிப்படையா நடந்துருச்சோ?
சென்னை ஏர்போர்ட்ல இருந்து திரு edappadi palanisamy விஸ்தாரா ஏர்லைன்ஸ்ல கிளம்புறப்ப என்ன இங்க ஒரு மறு வச்சுக்கிட்டு தலைக்கு குல்லா போட்டுக்கிட்டு இந்த ரகசியமா போனாராங்க. பத்திரிகையாளர்கள்ட்ட எதை சொல்லணுமோ, நீங்க வந்து எது பரபரப்பான செய்தி கிடைக்கும்னு நீங்க காத்துக்கிட்டு இருப்பீங்க. எல்லாத்தையும் வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது கிடையாது. அவரு அதே சொன்னாரு, அவங்க நாளைக்கு மதியம் தாம்மா நான் கிளம்புறேன், நான் உங்களை பத்திரிகையாளர்களை நாளைக்கு மதியம் சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. பத்திரிகையாளர் ஒருத்தர் ரொம்ப குயுக்தியா நீங்க வந்து அமித்ஷாவை சந்திக்க போறீங்க, யாரோ முக்கியமானவர் சந்திக்க போறீங்க அப்படின்னு சட்டசபையில முதலமைச்சரே பேசியிருக்காரு அப்படின்னு கேட்கிறப்ப அவர் என்ன சொன்னார்னா, யாரும் முன்கூட்டியே அப்படி பத்திரிகையாளர்கிட்ட தெரிவிக்கணுங்கிறது எந்த ஒரு அவசியமும் கிடையாது அப்படிங்கிறது ஒரு பாலப்பாடுன்னு அதை புரிஞ்சுக்குங்க.
இல்ல, அது அதுக்கு தான் நானும் வந்தேன். இல்ல, இப்போ சட்டப்பேரவையில பேசப்படுது இது மாதிரி வந்து ஒரு முக்கியமான நபரை வந்து edappadi palanisamy வந்து மீட் பண்ண போறார் அப்படின்னு சொல்லி சட்டப்பேரவையில பேசுறாங்க. அதே சமயத்துல டெல்லியிலயும் கேள்வி கேட்கப்படுது. அவரு தான் வெளிப்படையான ஆளாச்சே, யதார்த்தமான அரசியல்வாதியாச்சே, அப்போ கரெக்டா அவர் சொல்லியிருந்திருக்கலாம்ல, இது மாதிரி நாங்க கேட்டிருக்கோம், டைம் கேட்டிருக்கோம், டைம் கொடுக்கல, அல்லது வந்து ஈவினிங் வந்து இந்த மாதிரி திட்டம் இருக்கு, என்னங்கிறத நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லி edappadi palanisamy சொல்லியிருந்திருக்கலாம். அப்போ அந்த பத்து டிமாண்ட் வந்து வச்சிருக்காரு, தமிழ்நாடு நலன் சார்ந்து வச்சிருக்காரு அப்படிங்கிறத ஒரு சாக்கா வச்சுட்டு மத்த கூட்டணி விவகாரம், அதே மாதிரி பாஜகவோட நம்ம கூட்டணி வைக்கிறதுக்கான ஒரு திட்டத்தை வந்து edappadi palanisamy பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நான் பேசுறாங்க.
ஒரு விஷயத்தை தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. ஒரு தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், இன்றைய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், அதிமுகங்கிற ஒரு பெரிய இயக்கத்தோடைய பொதுச் செயலாளராக இருக்கிறவருக்கு டெல்லியில போய் உக்காந்துக்கிட்டு அப்பாயின்மெண்ட் கிடைக்குமா கிடைக்காதா, கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா, பாப்பமா பார்க்க முடியாதா, தரிசனம் கிடைக்குமா கிடைக்காதான்னு உட்காந்துட்டு இருப்பாரா? ஒரு லாஜிக்கா திங்க் பண்ணுங்க. ஏறத்தாழ நான்கு நாட்களுக்கு முன்பே திரு amit shah அவருடைய அப்பாயின்மெண்ட் உறுதி செய்யப்பட்டது. என்ன விஷயம்னா, இந்த உளவுத்துறை எல்லாத்துலயும் கோட்டை விட்டுட்டு நடக்கிற கொலை, அரசியல் பிரமுகர்கள் கொலை, பெரிய மனுஷங்க கொலை, தினமும் நடக்கிற கற்பழிப்பு, போதைப் பொருள், இதெல்லாம் கண்டுபிடிக்காம எடப்பாடி பழனிசாமியோட மூவ் என்ன, edappadi palanisamy சென்னையில இருந்து எப்ப சேலம் கிளம்புறாரு, சேலத்துல இருந்து எப்ப சென்னை கிளம்புறாருன்னு பாத்துக்கிட்டு இருக்கிறதே தன்னுடைய முழு நேரமா முழு நேர தொழிலா வச்சுட்டு இருக்கிற உளவுத்துறை கண்டுபிடிச்சிருக்கலாமே. அப்பாயின்மெண்ட்டுங்கிறது நாலு நாளைக்கு முன்னாடியே உறுதி செய்யப்பட்டது. சட்டமன்ற கூட்டத்தோட நடக்கிறதுனால மானிய கோரிக்கைகள் மற்ற விஷயங்கள்ல அவர் பங்கெடுத்துக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு ரெண்டு நாள் மாத்தி கொடுங்க அப்படின்னு திரும்ப கேட்டதன் அடிப்படையில அப்பாயின்மெண்ட் உறுதி செய்யப்பட்டு முதல் நாள், நேற்றைய முதல் நாள் இரவு உள்துறை அமைச்சர் அமைச்சகத்திலிருந்து நாளை இரவு எட்டு மணிக்கு நீங்க சந்திக்கலாங்கிற உறுதியை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு தான் edappadi palanisamy பிளைட் ஏறினாரு அப்படிங்கிறது ஒரு பால பாடம் குழந்தைக்கு கூட தெரியுங்க. அதை விட்டுட்டு டெல்லியில போய் உட்காந்துட்டு கதவு திறக்குமா, காத்திருக்கலாமா, தலையில மறு கன்னத்துல மறு வச்சுட்டு தலையில முக்காடு போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கலாமா அப்படிங்கிற இடத்துல edappadi palanisamy இல்லைங்கிறது புரிஞ்சுக்கணும்.
ஓகே. இன்னொரு முக்கியமான விஷயம், நேத்து அமித்ஷாவை மீட் பண்ண பிறகாக amit shah வந்து ட்வீட் போடுறார். தமிழ்நாட்டுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து தெரிவிக்கிறாரு. இன்னைக்கு edappadi palanisamy கூட்டணி கீட்டணி எல்லாம் இப்போதைக்கெல்லாம் எதுவும் சொல்ல முடியாது, தேர்தலுக்கு ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்ன நிலைப்பாட்டுல இருக்காரு edappadi palanisamy? amit shah வெளிப்படையா வந்து போட்டு உடைச்சிட்டாரே உண்மைய.
amit shah வந்து மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளா அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்டிஏ ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா தமிழகத்தினுடைய அவங்களுடைய பலம் என்ன, தனிச்சு என்டிஏ ஆட்சி அமைக்க முடியுமா அப்படிங்கிறது உள்துறை அமைச்சருக்கும் தெரியும். அவரு அவருடைய விருப்பத்தை நேற்று வெளிப்படுத்தியிருக்கிறார். திரு edappadi palanisamy அவர்கள், நான் தேர்தலுக்கு ஆறு மாதம் இருக்குது, கூட்டணியை பத்தி பேச வேண்டிய நேரம் இதுவல்ல, நான் வந்த மெயின் சப்ஜெக்டோடைய நோக்கம் தமிழகத்தினுடைய நலன் அப்படிங்கிறது பேசிட்டு கூட்டணியை பத்தி இப்ப பேசுறதுக்கான நேரம் இல்லைன்னு சொல்லியிருக்காரோ ஒழிய அதை பற்றி அவர் மறுதளிக்கவில்லை. கூட்டணி பாஜகவோட இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி திரு edappadi palanisamy அவர்கள் நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் கிடையாதுங்க, அதுக்கு ஒரு படி போய் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுலயும் கிடையாது அப்படின்னு அதிமுக நிர்வாகிகள்லாம் பேசினப்ப, இப்ப வந்துங்க நான் அடிக்கடி உங்க இதுல சொல்ற மாதிரிதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட மாடல் என்ற பெயரில் திராவிட மாடல் ஆட்சியை நடத்தும் இந்த சர்வாதிகார ஸ்டாலின் வீட்டுக்கு போக வேண்டும். அதற்கு கூட்டணி தேவை. ஏன்னா அவங்க வந்து பத்து கோடி பதினஞ்சு கோடியும் திருமாவளவனுக்கு என்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்து கூட்டணியை தக்க வச்சிருக்கிறப்ப ஒரு கூட்டணி தேவை அப்படிங்கிற அடிப்படையில எங்களுக்கு திமுக மட்டுமே எதிரி அப்படின்னு அறிவிச்சிருக்கிறப்ப யாரோடு வேண்டுமானாலும் கூட்டணி சேரலாம். அதனுடைய ஒரு முதல் தொடக்க புள்ளியா அவரு உள்துறை அமைச்சரை போய் இவ்வளவு கடுமையா எதிர்த்த edappadi palanisamy சந்திக்கிறார் அப்படின்னா அதுலயே அரசியல் சமீட்சைகள் இருக்குது, அதுலயே அரசியல் செய்திகள் இருக்குது. புரியுறவங்களுக்கு புரியும்.
அதான் அதிமுகவுக்கு நூத்தி இருபது இடம், என்டிஏ ஒட்டுமொத்தமா வந்து மற்ற பாஜக, பாமக, மற்ற இதர கட்சிகளுக்கு நூத்தி பதினாலு இடம், ஒட்டுமொத்தமா இருநூத்தி முப்பத்தி நாலு தான் வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம போட்டியிட போறோம் என்டிஏ கூட்டணிக்குள்ள அப்படிங்கிற விஷயங்கள் குறித்தெல்லாம் வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. நேத்து அது சம்பந்தமா amit shah பேசியிருக்காரு. அதுல சில நிபந்தனைகள் amit shah சொன்னது எடப்பாடி பழனிசாமிக்கு பிடிக்காம போயிடுச்சு, அதனாலதான் இன்னைக்கு காலையில வந்து இப்படி பேசிட்டு இருக்காரு அப்படின்லாம் வந்து சொல்றாங்க.
அதாவது இந்த கழுகாறு புழுகாறு பம்பானந்தா விக்கியானந்தா அப்படிங்கிற மாதிரி என்ன உங்களெல்லாம் கூப்பிட்டு பக்கத்துல வச்சுக்கிட்டு தான் உள்துறை அமைச்சர் வந்து திரு எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சிருப்பாரோ? உங்க கற்பனை வந்து பிஎஸ்எல்வி ராக்கெட்டை விட வேகமா போகுதுங்க. நான் திரும்ப சொல்றேன், தமிழகம் நலம் சார்ந்த விஷயங்கள் பேசப்பட்டு கடைசி ஒரு பத்து நிமிடத்தில் அரசியலும் பேசப்பட்டதாக நான் அறிகிறேன். ஒரு தமிழக கட்சியினுடைய ஒரு பிரதான தலைவர், ஒரு முன்னாள் முதலமைச்சர் வராருன்னா அதற்கு முன்பே சில விஷயங்கள் இந்த தரப்புல இருந்து அங்கு சொல்லப்பட்டு அவர்கள் சில விஷயத்தை இங்க தெரியப்படுத்தி அதுல ஒரு முதற்கட்டமான ஒரு இணக்கம் வந்தாதான் அந்த சந்திப்பே நடந்திருக்கும். இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி இங்க இருந்து ஒரு இமெயில் அனுப்ப முடியாதா? நான் உங்களை கேட்கிற உள்துறை அமைச்சருக்கு இங்க இருந்து ஒரு இமெயில், இந்த பிரச்சனை எல்லாம் தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, இவ்வளவு நிதி ஒதுக்கீடு பண்ணணும் அப்படின்னு ஒரு இமெயில் அனுப்பிச்சு பாருங்க. இமெயில் அனுப்பிச்சு ட்விட்டர்ல அவர் போட்டிருக்க முடியாதா? அதனால சில விஷயங்கள் பேசப்பட்டன, அது உரிய நேரத்தில் தெரிய வரும். ஆனா திராவிட மாடல் ஆட்சி வீட்டுக்கு போறதுங்கிறது நேத்து இரவு ஏழு மணில இருந்தே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நேத்துக்கு இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியால வந்து திமுக காரங்கெல்லாம் பாத்தீங்கன்னா முதலை கண்ணீர் ஏதோ ஆடு நனைதேன்னு ஓனாய் அழுவுங்கிற மாதிரி அதிமுக அவ்வளவுதாங்க, அதிமுக முடிஞ்சு போச்சுங்க, பாஜக கபலீகரம் பண்ணிரும், மதவாத கட்சியோடு இன்னுமோ பார்த்தா வந்து ஒரு தேச குற்றம் bjp யோட கூட்டணி வச்சாங்கிற மாதிரி கதறாங்க. நீ உன்னுடைய வேலை, நீ திமுக, உன் கூட்டணியை பத்தி நீ கவலைப்படுங்க. அதிமுக என்னதான் அதை பத்தி edappadi palanisamy கவலைப்படுவார்னா அவங்களுக்கு நேத்தே தெரிஞ்சிருச்சு, வீட்டுக்கு போறதுக்கு நாள் குறிக்கப்பட்டு விட்டது, அதனுடைய முதல் தொடக்கம் இதுதான் அப்படின்னு புரிஞ்சு போய் தான் பித்து பிடிச்சவங்க மாதிரி டிவியில நேத்துல இருந்து உளறிட்டு இருக்கிறாங்க திமுக காரங்க.
இப்போ அதிமுக பாஜக கூட்டணி அப்ப வந்து கூட்டணி மலர்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்போ இந்த இடத்துல தொடங்க ஆரம்பிச்சிருச்சுல. கிட்டத்தட்ட அரசியல் பேசப்பட்டுட்டு இருக்குங்கிறது கிட்டத்தட்ட அரசியல் பார்க்கக்கூடிய கவனிக்கக்கூடிய எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்ப கூட்டணி மலர்ந்துருச்சா அப்படின்னு நான் கேட்கிறேன்.
நீங்க தான் சீட் ஷேரிங்கே முடிச்சிட்டீங்களே. கூட்டணி மலரவில்லை. ஒரு கல்யாணம் நடக்க வேண்டும் என்றால் அந்த கல்யாணத்துக்கு பல சடங்கு சம்பிரதாயங்கள் இருக்கின்றன.
ஒரு தடவழி பாக்குறதுன்னு ஒண்ணு சொல்லுவாங்க. பொண்ணு பாக்குறதுக்கு முன்னாடி தடவழி பாக்குறதுன்னு சொல்லுவாங்க. வேணால் அந்த லெவலுக்கு இதை வச்சுக்கலாம். திரு edappadi palanisamy உள்துறை அமைச்சகத்தால் அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்பட்டு போய் அவரை சந்திக்கிறார் அப்படின்னா அது இந்த கல்யாணத்துல ஒரு தடவழி பார்க்கிற ஒரு சம்பிரதாயம். அதற்கு மேல எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. அதுல நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பாஜக சில மறைமுகமான வேலைகளை திரு edappadi palanisamy அவருக்கு எதிராக செய்தது உண்மைதான். ஒரு காலத்துல செஞ்சு அதெல்லாம் எடுபடாம அவங்களும் தங்களோட annamalai யை நம்பி பெரிய அளவுல நம்ம டெபாசிட் பண்ணிட்டு அவர் நம்மள பெரிய அளவுல நம்ப வச்சுட்டார். அந்த அளவுக்கு நம்ம உயரம் இல்லை. அதே சமயத்துல பாஜக வளர்ந்திருக்குது, நான் அதை மறுக்கல. அவங்களும் தங்களுடைய தன்னிலை புரிஞ்சுக்கிட்டதுனால இது சரியான சமயமா இருக்கும்னு நேற்று தடவழி பார்க்கிற சடங்கு நடந்திருக்குது. அடுத்தடுத்து நடக்கும். அதில் நான் கேள்விப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, திரு edappadi palanisamy அவர்களுக்கு amit shah அவர்கள் சொன்ன செய்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு, இருபத்தி ஒன்பது எங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கார். புரியுற மாதிரியே சொல்றேன். இருபத்தி ஆறுல நாங்கள் எந்த நிபந்தனையும் விதிக்க மாட்டோம், எங்களுடைய உயரம் அறிந்து எங்களுக்கு உரிய சீட்டை நீங்க கொடுங்க. இருபத்தி ஆறுல தமிழகத்தினுடைய முதலமைச்சரா நீங்க அந்த அரியணை ஏறுவதற்கு பாஜக உங்களுக்கு கூட நின்று உங்களுக்கு எல்லா உதவியும் செய்வோம். இருபத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலில் நாங்க மீண்டும் நாலாவது முறையா இந்தியாவை ஆள்றதுக்கு தமிழகத்திலிருந்து எங்களுக்கு நாற்பது சீட்டு நீங்க பெற்றுத்தரணும் அப்படின்னு ஒரு செய்தி சொல்லப்பட்டு, அது கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள், குறிப்பா bjp கூட்டணி எதிர்க்கக்கூடிய திரு கே பி முனுசாமி போன்றவர்கள்ட்ட விவாதிக்கப்பட்டு, கட்சியினுடைய மற்ற தலைவர்கிட்ட விவாதிக்கப்பட்டு அந்த முதல் சமீட்சையே சரியா இருக்குதுங்கிற அடிப்படையில தான் இன்றைய டெல்லி பயணம். வெறும் தமிழக நலன் மட்டும் அப்படின்னா அது ஒரு என்னைக்கு ஃபேக்ட்ஸ் இல்ல, மெயில்ல அனுப்பிச்சிருக்கலாம், இல்ல வேற விதத்துல ஒரு கடிதமா கூட அனுப்பிச்சிருக்கலாம். சோ முதல் ஒரு நல்ல முயற்சி நேற்று நடந்திருக்குது, அது நல்லது.
இப்போ annamalai வந்து தொடர்ந்து அண்ணாம பாஜகவினுடைய மாநில தலைவரா தொடர்ந்துட்டு இருக்காரு. அது மீண்டும் தொடர்வதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கப்படுதா தான் சொல்லப்படுது. ஆல்ரெடி அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் பிரச்சனை இல்லை, எடப்பாடி பழனிசாமிக்கும் annamalaiக்கும் தான் பிரச்சனை அப்படின்லாம் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசப்பட்டது. அப்ப இந்த இடத்துல ரெண்டு பேருமே சமரசத்துக்கு வந்துட்டாங்களா?
யார் யார்கிட்ட சமரசத்துக்கு வருவாங்கிறது உங்க முடிவுக்கே விட்டுறேன். ஒரு ஒன்னரை ஒரு ஒன்னரை கோடி தொண்டர்களுடைய அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட திரு edappadi palanisamy மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை டெல்லியால் நியமிக்கப்படுகின்ற ஒரு மாநில தலைவர் அப்படிங்கிறது தான் பாஜகவோட தலைவர் பதவி. annamalai பிரச்சனைங்கிறது பாஜகவோட பிரச்சனை. annamalai இந்த மாதிரி பேசினார் அப்படின்னா நிச்சயமா இது ஆரம்பத்திலேயே கருகி போயிடும். annamalai ஏற்கனவே நம்பி பெரிய அளவுல நம்ம ஏமாந்து போயிட்டோம் அப்படிங்கிறது பாஜகவுக்கு தெரியும். annamalai மாற்றப்படுவாரா, இங்கிருந்து பேக் செய்யப்படுவாரா, டெல்லிக்கு பிளைட் ஏற்றப்படுவாரா, எனக்கு அதை பத்தி எல்லாம் தெரியாது. ஆனால் annamalai பழைய annamalaiயாக தேவையற்ற சர்ச்சைகளை உருவாக்கும் விதமாக இனி பேச மாட்டார் அப்படிங்கிறது தான் நான் அறிஞ்ச செய்தி.
ஓகே, ops நிலை இப்ப வந்து பாத்தீங்கன்னா பாஜகவோட தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கார். ஐ மீன் கூட்டணியாக அல்லது இண்டிபெண்டாக பயணிச்சுட்டு இருக்காரு. அமமுக தொடர்ந்து வந்து அவங்களோட தான் நாங்க தொடர்ந்து பயணிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆல்ரெடி அவங்களெல்லாம் வந்து நான் கட்சியிலேயே சேர்த்துக்க மாட்டேன், நம்ம சசிகலாவையோ ஓபிஎஸ்ஸையோ நான் கட்சிக்குள்ளேயே சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி edappadi palanisamy அண்மையில கூட வந்து சொல்றாரு. இது வரைக்கும் திட்டம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி சூழல்ல இப்போ ஓபிஎஸ் அடுத்த நகர்வு எப்படி இருக்க போகுது? இப்போ பாஜக ஒருவேளை கூட்டணி வச்சுது அப்படின்னா அப்போ edappadi palanisamy எதுவும் டிமாண்ட் டிமாண்ட் வச்சிருப்பார்ல, இது மாதிரி நீங்க அவரை கட்சியில சேருங்க அப்படிங்கிற விஷயம் குறித்தெல்லாம் நீங்க என்கிட்ட சொல்லாதீங்க அப்படிங்கிற விஷயம்லாம் குறித்து பேசியிருப்பார்ல.
இந்த ஏதோ ஒரு படத்துல சொல்லுவாங்களே, அவர் பழைய பன்னீர்செல்வம் ஆயிட்டு வரணும் அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி பன்னீர்செல்வம் அப்படிங்கிறது பாஜகவோட பிரச்சனை, அதிமுகவோட பிரச்சனை அல்ல. ரெண்டு நாளைக்கு முன்னாடி சேலம் விமான நிலையத்துல பேட்டி அளித்த திரு edappadi palanisamy அவர்கள் தெல்ல தெளிவா இந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள் தான் அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாரு. பாஜக அதிமுகவோட உள் விவகாரங்களை தலையிட்டு இவங்களை சேர்த்துங்க இவங்களை விளக்குங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் பழைய கதை. அவங்களும் அவங்களுடைய எல்லைகளை புரிந்து கொண்டு அதிமுக உள் விவகாரத்தில் தலையிட மாட்டோம் அப்படிங்கிறது தான் அவங்க சைட்ல இருந்து வந்த முதல் உத்தரவாதமா நான் அறிந்த செய்தி. அதனால தினகரன் அதுல இருக்கிறாரா, இல்ல இந்த பன்னீர்செல்வம் கைவிடப்பட்ட பன்னீர்செல்வம் கையேறு நிலையில் இருக்கிற பன்னீர்செல்வம் அவரோட இருப்பாரா, இதெல்லாம் வந்து பாஜகவோட பிரச்சனை. ஒருவேளை கூட்டணி ஏற்பட்டால் அது அதிமுகவினுடைய பிரச்சனை அல்ல.
இன்னொரு முக்கியமான விஷயம், அப்ப அண்மை காலமா seeman அவர்கள் வந்து ஒரு சில இடங்கள்ல பாஜக நல்லது பண்ணாலும் நான் வரவேற்பேன் அப்படிங்கிற விஷயங்கள் குறித்து வந்து பேசிட்டு இருக்காரு. அவர் எதுவும் கூட்டணிக்குள்ள இழுப்பதற்கான எதுவும் சூழல் இருக்கா NDA கூட்டணிக்குள்ள?
என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து, நான் அறிஞ்ச சில அரசியல் விஷயங்கள் அதிமுகவோடும் பாஜகவோடும் நான் ஒரு தொடர்பில் இருக்கக்கூடிய நபர் அப்படிங்கிறது நான் அறிஞ்ச செய்தி. தமிழகத்தில் முதல்ல ஒருவேளை இந்த கூட்டணி அமைந்தால் அதை தலைமை தாங்க போவது அதிமுக, அதுல ரெண்டாவது கருத்து இல்லை. அண்ணா bjp எங்களுடைய உயரம் தெரிந்து எங்களுக்கு சீட்டு கொடுங்க அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது இதுல ரெண்டாவது செய்தி. அதிமுக தலைமையில பாஜக, பாமக, தேமுதிக, மரியாதைக்குரிய G K Vasan, A C Shanmugam, Vendhar, Krishnasamy, John Pandian இவர்கள் உள்ளடக்கிய ஒரு மகா மெகா கூட்டணி. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எந்த கூட்டணி திரு எடப்பாடி பழனிசாமியால் அமைக்க முடியாமல் போனதோ அந்த ஒரு கூட்டணி நிச்சயமாக அமையும். சமீபத்துல ஒரு ஒரு வாரமா நான் கேள்விப்படுற செய்தி, இந்த கூட்டணியில் பார்த்தீங்கன்னா திரு seeman உம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இதுல ரெண்டு கணக்கு இருக்குது. பாஜகவை பொறுத்த மட்டில் விஜயும் அதிமுகவும் சேர்ந்தால் அதுவும் ஒரு மிகப்பெரிய வெற்றி கூட்டணியா மாறும். ஆனால் அது வந்து விஜய் வருவாரா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கிறப்ப இந்த ஒரு அலைன்ஸே பாத்தீங்கன்னா ஒரு மிகச்சிறந்த அலைன்ஸா இருக்கும். சோ seeman ஐ வந்து திரு edappadi palanisamy அவர்கள்ட்ட சொல்லி பாஜக நீங்க பேசி உங்க அதிமுகவோட கூட்டணி அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு நீங்க அவரை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறதா நான் ஒரு தகவல் கேள்விப்பட்டேன். அதனால மரியாதைக்குரிய திரு seeman தமிழ் தேசிய அதிபரும் இந்த கூட்டணியில் ஆஹ் இணைஞ்சார் அப்படின்னா, திமுக ஒண்ணு சொல்லிட்டு இருக்குது, என்ன சொல்லிட்டு ஆப்கி பார் தோசோ கி பார், நம்மெல்லாம் அந்த ஹிந்தி தெரியும் வாடா குரூப், இருநூறு இடங்கள் நிச்சயம்ங்கிறாங்க பாத்தீங்களா? அது ஒரு சின்ன திருத்தம், இருநூறு இடங்கள் நிச்சயம், அதிமுக கூட்டணிக்கு இருநூறு இடங்கள் நிச்சயம். சோ இப்படி ஒரு சூழல் ஏற்படுறப்ப விஜய் தனித்து விடப்படுவார். திமுக கூட்டணி ஒரு பக்கம், அதிமுகவுடைய பலம் பொருந்திய கூட்டணின்னு ஒரு பக்கம், அதுல சீமானும் வந்துட்டாருன்னா விஜய் தனியா இருக்கிறப்ப விஜயோட பொசிஷன் ரொம்ப கேள்விக்குறியாயிடும். தனியா நின்று வெறும் ஆறு சதவீதம் எட்டு சதவீதம் ஓட்டு வாங்கினார்னா மக்கள் மத்தியில அவருக்கு அந்த ஈர்ப்பு போயிருக்கிறப்ப விஜய்க்கு இப்ப தலைக்கு மேல உள்ள பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, தன் தலைமையில் ஒரு வலிமையான கூட்டணி அமைக்கணுங்கிறப்ப அவருக்குள்ள ஒரே ஆப்ஷன் திமுக கூட்டணியை உடைச்சு அதுல இருக்கிற காங்கிரஸையும் அதுல இருக்கிற விடுதலை சிறுத்தைகளையும் அதுல இருக்கிற கம்யூனிஸ்டையும் தன் பக்கம் இழுக்கணும் அப்படின்னு விஜய்க்கு ஒரு நெருக்கடி இது மூலமா ஏற்பட்டிருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அப்படி ஏற்பட்டுச்சுன்னா இருநூத்தி இருபது தொகுதி அதிமுகவுக்கு நிச்சயம். ஏன்னா மைனாரிட்டி ஓட்டு வராது, அதிமுகவுக்கு வராது வராதுன்னு ஏற்கனவே சொல்றாங்க. பாஜக அதோடு கூட்டணி வச்சா நிச்சயமா வராது அப்படின்னு சொல்றப்ப இந்த அவல ஆட்சி, இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு எதிராக பாத்தீங்கன்னா அடிச்சிட்டு இருக்கிற சுனாமி இப்படி ஒரு அலைன்ஸ் ஏற்பட்டாவே அது பாத்தீங்கன்னா ஒரு மக்கள்கிட்ட அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இவங்க தான் ஜெயிப்பாங்கன்னு ஒரு பத்து சதவீத ஓட்டுங்க கூடுதலா வரும். விஜய்க்கு போடலாம்னு நினைக்கிறவங்க கூட அவர் இனிமேல் ஃபீல்டு அவுட்டு, ஃபீல்டுல இல்ல அப்படின்னு இங்க வரும். அப்ப விஜய் தன்னை தக்க வச்சுக்கணும்னா காங்கிரஸையும் விடுதலை சிறுத்தையும் கம்யூனிஸ்டையும் உடைச்சாருன்னா சிறுபான்மையினர் ஓட்டு மொத்தமா லம்சமா வாங்கிட்டு இருக்கிற திமுகவுடைய ஓட்டு விஜய்க்கு போகும், ஓட்டு பிரியும், அதிமுக இருநூத்தி இருபது தொகுதியில ஜெயிக்கும்.
ஓகே, நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய கள நிலவரம் வந்து என்னவா இருக்கு, அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் என்னவா மாறப்போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
சங்கர் சர்மா, களம்லாம் ஒண்ணும் மாற போறதில்ல. வேண்டும் சாமி மீண்டும் சாமி, எல்லை காக்க வந்த edappadi palanisamy, ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் இருபது இருபத்தி ஆறில் அப்படின்னு மக்கள் மனநிலை என்றும் மாற போறதில்ல. பாத்தீங்கன்னா கருணாநிதி அவர்கள் உயிரோடு இருக்கிறப்ப ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அவரை சுத்தித்தான் தமிழக அரசியல், ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி அப்படிங்கிறது. கிட்டத்தட்ட அந்த இடத்துல இன்னைக்கு திரு edappadi palanisamy இருக்கிறார். முதலமைச்சராக இருந்தாலும் அவரை பற்றியே பேச்சு, எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் பேச்சு. நடப்பதை பொறுத்திருந்து பாருங்கள். வெற்றி திரு எடப்பாடி பழனிசாமிக்கு. நன்றி, வணக்கம்.
நன்றி.
ஹெச்ஆர் பிக்சர்ஸ் ரியாஷிபு தயாரிப்பில் சியான் விக்ரமின் வீரதீர சூரன் மார்ச் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.